நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. திருத்தூதர் பணிகள் 3:1-10 முடிய. ஒரு நாள் இறைவேண்டல் செய்யும் நேரமாகிய பிற்பகல் 3 மணிக்கு பேதுருவும் யோவானும் கோவிலுக்கு சென்றனர். அப்பொழுது பிறவிலேயே கால் ஊனமுற்றிருந்த ஒருவரை சிலர் சுமந்து கொண்டு வந்தனர். கோவிலுக்குள் செல்பவரிடம் பிச்சை கேட்பதற்காக அவரை நாள்தோறும் கோவிலின் அழகு வாயில் என்னும் இடத்தில் வைப்பர். அவர் கோவிலுக்குள் சென்று கொண்டிருந்த பேதுருவையும் யோவானையும் கண்டு பிச்சை கேட்டார். பேதுருவும் யோவானும் அவரை உற்று பார்த்து, எங்களை பார் என்று கூறினர். அவர் ஏதாவது கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்புடன் அவர்களை ஆவலுடன் நோக்கினார். பேதுரு அவரிடம், வெள்ளியும் பொன்னும் என்னிடம் இல்லை, என்னிடம் உள்ளதை உமக்கு கொடுக்கிறேன். நாசரேத்து இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எழுந்து நடந்திடும் என்று கூறி அவரது வலக்கையை பற்றி பிடித்து தூக்கிவிட்டார். உடனே அவரது காலடிகளும் கணுங்கால்களும் வலுவடைந்தன. அவர் குதித்தெழுந்து நடக்கத் தொடங்கினார். துள்ளி நடந்து கடவுளை போற்றியவாறே அவர்களோடு கோவிலுக்குள் சென்றார். அவர் நடப்பதையும் கடவுளை போற்றுவதையும் மக்கள் அனைவரும் கண்டனர். அவர்கள் எல்லாரும் கோவிலின் அழகு வாயில் அருகே பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தவர் இவரே என்று அறிந்து கொண்டனர். நடந்ததை பார்த்து திகைப்பு மிகுந்தவராய் மெய்மறந்து நின்றனர். சிந்தனை. யூதர்கள் ஒரு நாளில் 3 வேளைகளை ஜெப நேரங்களாக கடைபிடித்தனர். காலை, பிற்பகல், மாலை. பக்தி உள்ள யூதரும் பிற இனத்தாரும் அவ்வேளைகளில் கோவிலுக்கு ஜெபிக்க செல்வதுண்டு. கோவிலின் அழகு வாயில் பலர் கடந்து செல்லும் வழியாகும். பிச்சையிடுதல் யூத மதத்தில் போற்றுதற்குரிய செயலாகும். எனவே கால் ஊனமுற்றவர் அங்கிருந்து பிச்சை கேட்டார். கால் ஊனமுற்றவர் பணத்தை பிச்சையாக கேட்டார். ஆனால் பேதுரு அவருக்கு மேலான ஒன்றை அளித்தார். அதாவது கால்களை பயன்படுத்தி நடக்கும் மேலான வரத்தை அளித்தார். நம்முடைய சிறு சிக்கல்களுக்கு தீர்வு நல்கும்படி நாம் கடவுளிடம் கேட்கிறோம். ஆனால் கடவுளோ மேலானவற்றை தருகிறார். நாம் விரும்புவற்றை கடவுளிடம் கேட்கிறோம். அவரோ நமக்கு தேவையானவற்றை தருகிறார். இவ்வுண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நலமடைந்தவர் கடவுளை போற்றினார். நமக்கு உதவி செய்கின்றவர்களுக்கு நன்றி கூற நாம் மறத்தலாகாது. அத்துடன் அவர்கள் மூலம் நமக்கு வரும் கடவுளின் பராமரிப்பு, பாதுகாப்பிற்காக அவரை போற்றவும் மறத்தலாகாது.
பேதுரு நிகழ்த்திய புதுமை கிறிஸ்துவின் மீட்பளிக்கும் வல்லமையை நினைவூட்டுகிறது. அது கால் ஊனமுற்றவரை கோவிலுக்குள் செல்ல வைக்கிறது. அங்கு இயேசுவின் மூலம் வரும் மீட்பு குறித்து பேதுரு பேசுவதை கேட்க வைக்கிறது. எனவே நம் ஆண்டவரில் நிலைத்து நிற்போம். நாம் கேட்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாக கொடுக்க வல்ல தேவன் நம் ஆண்டவர் ஒருவரே. எனவே நம் ஆண்டவரில் நிலைத்து நிற்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.